வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நம்ம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, bison திரைப்படம் மற்றும் மாரி செல்வராஜ். அதாவது bison படத்தை பற்றினா, bison படம் நான் பார்க்கல, இன்னும் பார்க்கல. நான் படங்கள் எப்போதுமே ஓடிடி வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறது. திரையரங்குக்கு போய் நான் படம் பார்க்குறதெல்லாம் நிறுத்தி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் அந்த படத்தை குறித்து மக்கள் எப்படி அதை ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் நாம் இந்த படத்தில் பார்க்க போகிறோம். ஐ மீன் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இதை வந்து ஒரு ஃபேஷனாக மாற்றிட்டாங்க. என்ன ஒடுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம்னு எத்தனை வாட்டியாக சொல்லிகிட்டு இருப்பீங்க, எத்தனை வருஷையாக சொல்லிகிட்டு இருப்பீங்க அப்படின்றத ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டாக ஆகிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த இடைநிலை சாதிகளை சார்ந்தவர்களுக்கு தாங்க என்னவோ வாழ்க்கையில் எங்கேயோ ரொம்ப முன்னேறி வேலை போயிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பு. பாதி பேர் இன்னும் படிக்காமல் தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. வேலை வெட்டி இல்லாமல் சாதி சங்கத்தை வச்சுக்கிட்டு சாதி சங்கத்துக்கு பின்னாடி சுற்றிட்டு திரியிறாங்க. ஆனால் இந்த படம் வந்து, இந்த படம் பேசக்கூடிய கதை வந்து யாரோ ஒரு கபடி வீரரை பற்றின கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வேறு ஒரு சிலர் வருத்தப்பட்டிருந்தாங்க. அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கபடி வீரர் வந்து டெவலப் ஆகி வரும்போது அப்போது இருந்தது அதிமுக ஆட்சி தான், அதை ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவர் என்ன காரணத்தினால சொல்லாமல் விட்டாரோ தெரில. ஒரு சிலர் வந்து ரொம்ப நீங்கள் இன்க்ளூசிவாக படம் எடுத்திருக்கீங்க, இவ்வளோ இன்க்ளூசிவ்லாம் தேவையில்லை, நீங்கள் சொல்ல வந்த கருத்தை ஸ்ட்ராங்காகவே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜை பார்த்து சிலர் சொல்லியிருந்தாங்க. மாரி செல்வராஜ் ஸ்ட்ராங்காக தான் சொல்லிட்டு இருந்தார். எனக்கு ஒரு வருத்தம் ஒன்றுன்னா, அந்த கர்ணன் படம் வந்த நேரத்தில் அந்த கொடியங்குளம் சம்பவம் நடந்தது அதிமுக ஆட்சியில். ஆனால் அவர் வேணும்னே அதை வந்து 1994க்கு பிறகு 96க்கு பிறகுன்ற மாதிரி ஏதோ அதில் ஒரு குழப்பி வச்சுருந்தார். அந்த விஷயத்தில் வருத்தம் உண்டு. ஒரு வரலாற்று சார்ந்த ஒரு படத்தை எடுக்கும்போது தேதிகளில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த விதத்தில் பார்த்தா இவரோட சீனியராக அறியப்படக்கூடிய நம்ம ப. ரஞ்சித்லாம் வந்து சார்பட்டா பரம்பரை படத்தில் வந்து ரொம்ப தெளிவாகவே அன்று நிலவிய அரசியல் சூழலை ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணியிருப்பார். எமர்ஜென்சி வந்தது எப்படி, அந்த வாத்தியார் வந்து திமுக காரராக இருந்தது எப்படி, எம்ஜிஆர் என்னெல்லாம் வந்து பாத யாத்திரை போகிறேன்னு இந்திரா காந்திக்கு சப்போர்ட்டாக போனாருன்ற வர எல்லாத்தையும் படத்தில் பதிவு பண்ணியிருப்பார். ஒரு படைப்பாளி வந்து தான் படைக்கும் படைப்பை கொடுக்கும்போது அந்த படைப்புக்கு நேர்மையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அது காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. அந்த இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணால் அது தப்பு தான். நான் இன்னும் படம் பார்க்கலன்றதுனால பார்க்காம நான் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1940கள் இறுதியில் 48, 49 தொடங்கி 50கள் வர உள்ள காலகட்டத்தில் இதே மாதிரி ஒரு பேச்சு வந்தது. என்னத்தை நசுக்கிட்டாங்க, என்னத்தை பிதுக்கிட்டாங்க, இந்த படம்லாம் இதுவெல்லாம் ஒரு படமா அப்படின்னு ஒரு பேச்சு வந்தது. எந்த படங்களுக்கு? பராசக்தி, வேலைக்காரி, ஓரிரவு அப்படின்னு அண்ணா கலைஞர்கள்லாம் உருவாக்கிய படங்களுக்கு இதே போலவே ஒரு பேச்சு வந்தது. அப்போது பேசியவர்கள் யாருன்னா பார்ப்பனர்கள். பராசக்திக்கு வந்து ஏதோ ஒரு பத்திரிகையில் சொல்லுவாங்க, அதை எழுதப்பட்ட விளம்பரமே என்னென்னா ஒரு முழு பக்கத்துக்கு சீ அப்படின்னு போட்டாங்களாம். சீன்னு போட்டு பரபிரம்மம் அப்படின்னு கீழே போட்டாங்களாம். பரபிரம்மம்னு ஒருத்தர் தான் இதை பற்றி இப்படி ஒரு விமர்சனம் வச்சுருக்காரு அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்களாம். ஒரே வார்த்தை தான், சீ அப்படின்னு. கலைஞர் இதுக்கெல்லாம் கவலைப்படலன்னு வச்சிங்களேன். அன்றைக்கு இடைநிலை சாதிகளை சார்ந்தவர்களும் பட்டியலினத்தவர்களும் எல்லோரும் ஒடுக்கப்பட்டார்கள்ன்றதுக்காக சேர்த்து படம் எடுத்தப்போ தமிழ்நாடு மக்கள் கொண்டாடினார்கள். சரியா? இப்போ வந்து மக்கள் மனசில் ஒரு பெரிய நினப்பு வந்திருக்குது, நம்மளாம் இடைநிலை சாதிகள்ன்றதுனால நம்மளாம் ஒசந்தவங்க அப்படின்னு. பொருளாதார ரீதியாக தாழ்த்தப்பட்ட மக்களிலும் நல்ல நிலைமையில இருக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க, இல்லைன்னுலாம் கிடையாது. அந்த கொடியங்குளம் சம்பவமே நடந்தது அதனால தான். ஏன்னா அந்த பகுதியில் வாழ்ந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் ஓரளவு பண வசதியோடு இருந்தாங்க. அந்த வயித்தெரிச்சல் வெறுப்பில் தான் அந்த ஊர் மேலே கலவரத்தை பண்ணாங்க அந்த இடைநிலை சாதிக்காரங்க. இதை வந்து நான் சொல்லலை, ஒரு பத்திரிகையாளர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து அந்த நேரத்தில் தினமணிலேயே இந்தியன் எக்ஸ்பிரஸில் வேலை பார்த்தாருன்னு சொன்னார். அவரே பதிவு பண்ணியிருக்கிறார். இது வந்து நான் அந்த ஊரில் நேராகவே போய் பார்த்துருக்கேங்க. அந்த காலகட்டத்திலேயே வீட்டில் சொந்தமாக கலர் டிவிலாம் வச்சுருந்தாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கொடியங்குளம் சம்பவம் நடப்பதற்கு முன்பே அங்கெல்லாம் கலர் டிவி இருந்திருக்கு. எங்கள் வீட்டில் அப்போ பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான் இருந்தது. அதுவும் நான் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கும்போது அந்த பிளாக் அண்ட் ஒயிட் டிவியே எங்கள் வீட்டுக்கு வந்ததுன்னு வச்சுக்கிங்க. அப்போது அந்த மக்கள் வந்து கொஞ்சம் வெளிநாடுகள்லாம் வேலை பார்த்துருக்குறாங்க. அதன் மூலமாக கொஞ்சம் பண வசதி, அந்த பண வசதி இருக்குன்னு உறுத்தல்ல தான் இந்த கொடியங்குளம் கலவரம்லாம் நடந்தது அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் பதிவு பண்ணுற மாதிரி, இப்போதும் இவர்களுக்கு என்ன நோக்கமாக இருக்குன்னா, நாங்கள்லாம் மேலே வந்துட்டோம், நாங்கள்லாம் மேல் சாதி ஆகிட்டோம், இப்போது அப்புறம் என்னத்தை நசுக்கிட்டோம் பிசுக்கிட்டோம் அப்படின்னு. என்ன பிரச்சனைன்னா, அன்னைக்கு அண்ணா மீதும் கலைஞர் மீதும் எந்த விதமாக மாதிரியான ஒரு வெறுப்புணர்ச்சியை இந்த ஊடகங்கள் துப்புச்சோ அதே வேலையை மாரி செல்வராஜ் மீதும் ப. ரஞ்சித் மீதும் தொடர்ந்து வைக்கிறாங்க. என்ன சார் நீங்கள் அண்ணா கலைஞர் ரேஞ்சுக்கு கொண்டு போய் அவங்கள இன்டர்வியூ நீங்கள் ஒப்பிடுறீங்களா அப்படின்னு சில பேர் வந்தீங்கன்னா அதுவும் இடைநிலை சாதியின் மனநிலை தான். சரியா? அண்ணாவும் கலைஞரும் இடைநிலை அண்ணாவாவது இடைநிலை சாதின்னு சொல்லலாம். கலைஞர் வந்து இடைநிலை சாதி கூட கிடையாது. அவர் வந்து மிக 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 அவர் எவ்வளோ மிக வேணால் போட்டுக்கோம்பார், அவ்வளோ பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அவங்க வெளியே எந்திரிச்சு வந்தாங்கன்றது தான் அன்னைக்கு பார்ப்பன கூட்டத்துக்கு வைத்தறிச்சலாக இருந்தது. இன்னைக்கு ரஞ்சித் மற்றும் மாரி செல்வராஜ் போன்றவர்கள் இதே போன்று முற்போக்கு கருத்துக்களை முன்வைத்து படம் எடுக்கிறாங்க. அந்த படம் ஓடுது அப்படிங்கிறதா இவங்களுக்கு வைத்தறிச்சல். அந்த படம் வந்து ஓடாமல் போயிருந்துச்சுன்னா கூட இவங்களுக்கு இவ்வளோ வைத்தறிச்சலாக இருக்காது. அந்த படம் ஓடுது, மக்களால் வரவேற்கப்படுது அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு வைத்தறிச்சல். இன்றைக்கும் சாதி வெறி இருக்கா? இருக்குது. சாதிய ஒடுக்குமுறைகள் இருக்கா? இருக்குது. அதை நேரடியாக சொல்லணுமா? சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். ஏன் இப்போதும் தலித் இலக்கியங்கள்னு சொல்லிட்டு இப்போ கவிதைகள் எழுதுகிறாங்க, கதைகள் எழுதுகிறாங்க, என்னெல்லாமோ பண்ணுறாங்களே, ஏன் அதை திரைப்பட ஊடகத்தில் செய்யக்கூடாது? திரைப்பட ஊடகம் வருமானம் தரக்கூடியது. சாதாரண எழுத்தாளராக இருந்தால் பெரிய வருமானம் கிடையாது. ஆனால் திரைப்பட இயக்குநராக திரைப்பட எழுத்தாளராக இருந்தால் நல்ல வருமானம். அப்படின்னப்போ இவர்கள் தங்கள் கருத்துக்களையும் பதிவு பண்ணுறாங்க, அதை மக்கள் வரவேற்கவும் செய்கிறாங்க, அதன் மூலமாக அவர்கள் சம்பாதிக்கவும் செய்கிறாங்கன்றப்ப தான் இவங்களுக்கு இன்னும் காண்டு வந்து டபுள் ஆகுது. அதுதான் பிரச்சனையே. உங்களுக்கு பூரா வைத்தறிச்சல்ரா, வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களோட சாதி வெறியின் வைத்தறிச்சல். அவங்க அவ்வளோ கீழ்மட்டத்தில் இருந்தாலும் எந்திரிச்சு மேலே இவ்வளோ தூரம் வந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு வைத்தறிச்சல் காரணமாகத்தான் இவர்கள் மீது வன்மம் தொடர்ந்து கொட்டப்படுகிறது. மாரி செல்வராஜ், ப. ரஞ்சித் போன்றவர்கள் இந்த எதிர்ப்புகளை கண்டெல்லாம் பயப்படவும் கூடாது. அவர்களுக்கு துணை நிற்பதற்கு தமிழ்நாட்டின் பெரும்பகுதியான மக்கள் துணை நிற்பார்கள். அதே நேரத்தில் மாரி செல்வராஜிடம் நாம் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், அடிக்கடி உங்கள் மேல் வரக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, இந்த தேதிகள் அந்த காலத்தில் நடந்து கொண்டிருந்த அரசாங்கத்தை பற்றி குறிப்பிட்டு பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வருது. அது நல்லதோ கெட்டதோ என்ன நடந்ததோ அதை பதிவு பண்ணிவிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. யாரும் அதுக்காக வந்து உங்களை தலையை வெட்டிட மாட்டாங்க. நமக்கு கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்குது, அதன் போக சென்சார் போர்டு இருக்குது, இதெல்லாம் தாண்டி தானே படம் வருது. ஸோ இந்த வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது, அது நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அவற்றையும் சேர்த்து பதிவு செய்வது தான் ஒரு பீரியட் ஃபில்ம் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது, ஒருத்தர் வாழ்க்கை வரலாறு இல்லை ஒரு காலகட்டத்தில் நடந்த கதை அப்படின்லாம் எடுக்கும்போது அந்த விஷயங்களை பதிவு பண்ணுறது தான் அந்த படைப்புக்கு நேர்மையாக இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன சஜஷன் தவிர மாரி செல்வராஜ் அவர்களுக்கு நமது முழு ஆதரவும் உண்டு. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.